வணக்கம். நேற்று வந்து சீமான் அண்ணன் வந்து மாடு மேய்க்க போயிருக்காரு. அது பல பேர் வந்து கேலியும் கிண்டலும் பேசுகிறாங்க. சில பேர் வந்து வரவேற்கவும் செய்கிறாங்க. கேலி கிண்டலை பற்றி எப்போவுமே வந்து ஒரு தலைவன் வந்து கவனம் செலுத்தக்கூடாது. மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தான் வந்து கவனம் செலுத்தி போராடணும், செயல்படணும். அதை சீமான் அண்ணன் வந்து சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நம்மளோட பொருளாதாரம் நம்ம எங்கே கவனிக்கப்படணும் அப்படின்னாக்க, கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகளுக்கு மேலே நம்ம அடிமைப்பட்டு கிடந்திருக்கோம். நம்மளை பல பேர் அடிமைப்படுத்தியிருக்காங்க. நம்மளை அடிமைப்படுத்தினவங்கெல்லாம் யாரு, எதற்காக நம்ம நாட்டுக்கு வந்தாங்க அப்படின்னு நம்ம விடை தேடிட்டோம் அப்படின்னாக்க நம்மளுடைய பொருளாதாரம் நமக்கு தெரிஞ்சிடும். அவங்கெல்லாம் வந்து அவங்கள்ட்ட இருக்க விலை மதிக்க முடியாத மற்ற பொருட்களை நமக்கு கொடுத்துட்டு அவங்களுக்கு தேவையான உணவு உற்பத்தி பொருட்களை தான் ஏற்றுமதி செய்ய வந்தாங்க. உணவு பொருட்காண்டி தான் வந்தவங்க நம்மளுடைய ஏற்றத்தாழ்வு அவங்க பயன்படுத்திக்கிட்டு நம்மளை அடிமைப்படுத்திட்டாங்க. இதுதான் நிதர்சனம். இதை வந்து கல்வியில நமக்கு சொல்லலை, புரியும்படியா சொல்லலை. நம்மளை அடிமைப்படுத்திட்டா நம்ம வந்து போராடி பல பேர் உயிர் தியாகம் செய்து செக்கிழுத்து நம்ம சுதந்திரம் வாங்கியிருக்கோம்னு தான் சொல்லியிருக்காங்களே ஒழிய, நம்மளை அடிமைப்படுத்தின வந்து எதுக்காக நம்ம நாட்டுக்கு வந்தாங்கிறத சொல்லி நம்ம தெரிஞ்சிட்டா நமக்கான பொருளாதாரம், கிராமம், கிராமப்புற பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, அது சார்ந்த வாழ்க்கை தர உயர்வு, இது நமக்கு புரிய வந்துடும். இது தெரியாதனால தான் வந்து நம்ம வந்து எங்கேயாச்சும் படித்தா எங்கிட்டாச்சும் ஓடி போய் வேலையை பார்த்துடலாம், வேலை செஞ்சு பொழைச்சிக்கலாம் அப்படின்னு நம்ம அறியாமையிலே இருக்கோம். இவ்வளோ 21 நூற்றாண்டில் இவ்வளோ தொழில்நுட்பம் நம்ம கைக்கு வந்தும் கூட இன்னும் நமக்கு ஒரு தெளிவு இல்லை, புரிதல் இல்லை. ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். பிறந்ததுலேருந்து எல்லாத்துக்கும் வரி கட்டுறோம், எல்லாத்துக்கும் பால் வரி கட்டுறோம், தண்ணி வரி கட்டுறோம், வீட்டு வரி கட்டுறோம், கல்வியை காசு கொடுத்து படிக்கிறோம். எல்லாம் இந்த நாட்டில் தான் நம்ம வந்து கட்டிட்டு எங்கேயாச்சும் படித்து வெளிநாடுகளுக்கு போய் நம்ம வேலை செஞ்சு பொழைச்சிக்கலாம் அப்படிங்கிறது அது எவ்வளோ தரங்கட்ட சிந்தனை நமக்கு. இவ்வளோ என்ன வளம் இல்லை இந்த நாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் அயல் நாட்டில், இதுதானே நமக்கு சொல்லி கொடுத்துருக்குது. அப்போ நம்மளை ஆளக்கூடிய தலைவர்கள் எப்படிப்பட்ட சிந்தனையாளர்கள், சிந்திக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிற சிந்திச்சு தானே நம்ம தேர்வு செய்யணும். அதை நம்ம செய்கிறதே இல்லையே. தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தலைவர்களை வந்து தேர்வு பண்ணிட்டு நம்ம வந்து இன்னமும் வந்து சுதந்திர இந்தியாவில் அடிமையாக தான் நம்ம வாழ்கிறோமே தவிர சுதந்திரமாக வாழலை.